அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்று குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலும் மகா அனுமதியினுடைய துணை கொண்டும் பாலா திருவருசந்தருடைய திருவருளாலும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். இன்றைய திங்கட்கிழமை பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்தராயண காலம், கிரீஷ்ம ருது, விஸ்வாச வருடம், ஆனி மாதம் இரண்டாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு தென்மேற்கு திசையாகும். ஆகவே இன்றைய சூலத்துக்குண்டான பரிகாரம் மேற்கொண்டு பரிகார தயிர் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை புனர்பூஷம், அதன் பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய நித்திய நாமயோகம் அமிர்த யோகம். இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி திதி பகல் இரண்டு மணி வரை உள்ளது. அதன் பின்பு சஷ்டி திதி. இன்றைய பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய பயணம் மேற்கொள்ளுதல், சாமி படம் அமைத்தல், திருமணம், வீட்டில் பூஜை அறை அமைத்தல், உடல் வலிமையான தரும் செயல்கள் செய்வது, உடற்பயிற்சி சாதனங்கள் வாங்கிக் கொள்வது சிறப்பு. இன்றைய நட்சத்திரம் மேல்நோக்குள்ள நட்சத்திரம் அவிட்டம் இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பின்பு சதய நட்சத்திரம். இன்றைய நட்சத்திர பலன் பூ முடிக்க, பெயர் சூட்ட, கல்வி துவங்க, வெளிநாடு பயணம் மேற்கொள்ள, மாங்கல்யம் செய்தல், மருந்து உண்ண, இடம் மாற்றிக்கொள்ள, கடன் தீர்க்க சுபமாக உள்ளது. இன்றைய நாமயோகம் வைக்கிருதி நாமயோகம் காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை உள்ளது. தைதூல கரணம் பகல் பனி ரெண்டு மணி வரை உள்ளது. அதன் பின்பு கரசை கரணம். இன்றைய திதி சிராத்த திதி அப்படின்னு பார்க்கும்போது சூன்ய திதியாக உள்ளது சிராத்த திதி. இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் வந்து பூஜ்ஜியம். நேத்திரம்ங்கிறது கண் உள்ளது, இந்த ஜீவன்கிறது இல்லை. ஆகவே சற்று நிதானமாக செயல்படுவது சிறப்பு. விவாக சக்கரம் வடமேற்கு திசையாகும், வளிமண்டலம் சொல்வோம். இன்றைய திதி சூன்யம் பெறும் ராசிகள் பகல் இரண்டு மணி வரை மிதுனம், கன்னி, அதன் பின்பு மேச ராசிகளுக்கு.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. இன்றைய விசேஷம் பார்த்தா திருக்கண்ணபுரம் சிறு சௌரிராஜ பெருமாள் விடையேற்ற உற்சவம் சிறப்பாக நடைபெற உள்ளது. இன்றைய நாளுக்குண்டான திங்கட்கிழமைக்குண்டான ஹோரை எவ்வாறாக உள்ளதுன்னு பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரஹோரை, காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சனி ஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குரு ஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை செவ்வாய் ஹோரை, காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சூரிய ஹோரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை புதன் ஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சந்திர ஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சனி ஹோரை, பகல் மூணு மணி முதல் நாலு மணி வரை குரு ஹோரை, பகல் நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை செவ்வாய் ஹோரை, மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை சூரிய ஹோரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை புதன் ஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சந்திர ஹோரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சனி ஹோரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குரு ஹோரை, இரவு பத்து மணி முதல் பனி பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சூரிய ஹோரை, இரவு ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை இரண்டு மணி முதல் மூணு மணி வரை புதன் ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை சந்திர ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை சனி ஹோரை, அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை குரு ஹோரை. ஆகவே இந்த ஹோரை பயன் பலனை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான பலன் விட்டு இதில் சுப ஹோரை, சந்திர ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை பயன்படுத்தி கொண்டு நல்ல நல்ல காரியங்கள் செய்து கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இன்றைய கௌரி பஞ்சாங்கம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அமிர்தம், காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை விஷம், காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ரோகம், காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை லாபம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை தனம், பகல் ஒன்று முப்பது மணி வரை மூணு மணி வரை சுகம், மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை ரோகம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உத்தி, இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை சுகம், இரவு ஏழு முப்பது மணி வரை ஒன்பது மணி வரை ரோகம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உத்தி, இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அமிர்தம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை விஷம், நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை ரோகம், அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை லாபம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை தனம். இன்றைய கௌரி பஞ்சாங்கம் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தோம். இதில் அமிர்தம், லாபம், தனம், சுகம், உத்தி என்றதை பின்பற்றி நல்ல நல்ல காரியங்கள் செய்து கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இதுவரை பஞ்சாங்க குறிப்பு கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன்.